தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு பதிலாக தமிழக மக்கள் கட்சியினுடைய தலைவர் விஜய் என்று சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்திலே.
ஓ
அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு நெக்லிஜென்டாக இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டு அந்த கிளாரிபிகேஷனுக்காக இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு வாதங்களை எடுத்து வைத்தோம். எங்களுடைய தரப்பில் முதல் வாதமாக ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 25/1/2025 ஆண்டு இதே வேலுச்சாமிபுரம் மறுக்கப்பட்டது. எப்படி எங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்தீர்கள் என்பதற்கான விடையை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அதே போல எப்படி எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் இந்த வழக்கிலை சேர்த்தீர்கள் என்று சொல்வதற்கான எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி எடுத்து வைத்த வாதங்களை நீதிமன்றம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு, அதே போல அரசு தரப்பில் அவர்கள் சில கருத்துக்களை சொல்லினார்கள். இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போது இந்த கிளாரிபிகேஷனுக்காக இன்று மாலை இந்த நீதிமன்றம் முடிவதற்குள் தீர்ப்பை சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
சார், இல்ல சார், இல்ல அவங்க வந்து தொடர்ச்சியா வைக்கக்கூடியது வந்து ஒரு தண்ணி பாட்டில் கூட ஏற்படுத்தல.
இன்றைக்கு
பிஎம் ரிப்போர்ட்ல வந்து நீர்ச்சத்து குறைபாடுனாலதான் இறந்திருக்காங்க. ஒரு எந்த கட்சி நிர்வாகிகாவது பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தப்பிச்சு போவாங்க, அவங்க தப்பிச்சு
அதெல்லாம் விசாரணைக்கு
சார் சார் அதெல்லாம்
போயிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க
அப்புறம் பார்க்கலாம்.
சார்
விசாரணைக்கு அப்புறம்
அரசு தரப்புல.
அதற்கான உரிய பதிலை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் வந்து எந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கோர்ட்டில் கொடுக்கல. அதே போல இது எங்களுடைய மாவட்ட கழகத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள், அது பிரச்சனை இல்லை. லத்தி சார்ஜ் செஞ்ச பிறகு அங்கே ஒரு டிட்ச் இருந்தது, அதில் போய் விழுந்திருக்கிறார்கள், ஸ்ப்ரே செய்திருக்கிறார்கள் என்கிறதை ஆவணமாக நாங்கள் நீதிமன்றத்தில் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். நீதிமன்றம் நிச்சயமாக முடிவு செய்யும்.
உள்நோக்கத்தோட தான் இது நடந்திருக்குன்னு சொன்னீங்க. ஆனா உள்நோக்கம் இருந்தா நாங்க கொலை வழக்கா பதிவு செஞ்சிருக்க மாட்டோமே, இதை கொலை வழக்கா நாங்க பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி
அது வேற, அதாவது அந்த லீகல் இதுக்கு தான் போகாதீங்க, அது வேற. ஏன்னா இது போய் கொலை வழக்கா பதிவு சொல்ல முடியாது, செய்ய முடியாது அவங்களால. இந்த 304 நெக்லிஜென்ட் ஆக்டுங்கிறது எங்களுக்கு இந்த வழக்கை பொறுத்தவரையில் அமல்படுத்த முடியாது என்பது எங்களுடைய வாதம். அதை நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லும், இறுதியாக சொல்லும்.
கொண்டு
இப்போது எதுவும் அதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. தீர்ப்புக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம்.
எத்தனை மணிக்கு சார் சொல்லியிருக்காங்க?
கோர்ட்டு முடியறதுக்குள்ள
இல்லை, இப்போ கோர்ட்டு முடியும் போது இப்போ எங்களுடைய ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம், 1 மணி நேரம் இருக்கும். 1 மணி நேரமாக எங்களுடைய விவாதம் நடைபெற்றது.
1 மணி நேரம்,
அதன் பிறகு மற்ற வழக்குகளெல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக எங்களுடைய வழக்கு தீர்ப்புக்கு எடுக்கப்படும்.
எண்ட் ஆஃப் லிஸ்ட். கோர்ட்டு முடிகிறதுக்குள்ள
சார்
இங்கே வந்துடும் சார்.
இங்கே வந்துடும்
அவங்க கேட்டது வந்து என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து 12 மணிக்கு
வேணாம் வேணாம் வேணாம், ஆர்டர் போட்டதுக்கப்புறம் பேசுவோம்.
சார். இப்போ சார் இப்போ அவங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க.
ஆட்களை வர சொன்னது ஆனந்த் தான்.
இப்போ நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய என்கொயரி போயிட்டு இருக்கு. இப்போ கைது செய்வதற்கான எந்த விதமான முகாந்திரமும் எங்கள்கிட்ட இல்லை. அப்படியே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் 41A notice கொடுத்து அதன் பிறகு முடிவு செய்வோம். இப்போது கைது செய்வதற்கான எந்த சூழ்நிலையும் எங்களுக்கு ஏற்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே இது கட்டாயமாக முன்ஜாமீன் வேண்டும் என்று எங்களுடைய இதை வைத்திருக்கிறோம்.
இவர் மேல பொறுப்பே இல்லைன்னு சொல்றீங்களா சார்? ஆனந்த் மேல பொறுப்பே இல்லைங்கிறீங்க, எப்படி?
அப்படி இல்லை சார், இது வந்து லீகல் ஆஸ்பெக்ட் சார், அதெல்லாம் பேச வேண்டாம் sir.
இல்ல சொல்லுங்க சார், அது மக்கள் கேட்கிற ஆனந்த் பொறுப்பே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
Legal aspect sir, sir அப்படி சொல்லல சார், பொறுப்பு இல்லை என்று எந்த விதமான இதுவும் சொல்லவில்லை.
அரசுக்கும் பொறுப்பு இருக்குல்ல.
அதாவது சட்டப்பூர்வமா நீங்க சொல்லியிருக்கீங்களே இந்த செக்ஷன், அந்த செக்ஷனுக்கும் இந்த நீங்க சொல்லியிருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை.
வழக்கு
அதை தான் நாங்கள் சொல்றோம்.
ஓகே,
அந்த செக்ஷனுக்கு அட்ராக்ட் ஆகிறது மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த கம்ப்ளைண்ட்ல நிறைய நிறைய இடங்களில் தவறுதலாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு பதிலாக தமிழக மக்கள் கட்சியினுடைய தலைவர் விஜய் என்று சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்திலே.
எஃப்ஐஆர்லயே நிறைய இருக்கு. ஓ.
அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு நெக்லிஜென்டாக இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது
வேக வேக வேகமாக அவசரப்பட்டு கட்டாயம்
காவல்துறை அலட்சியத்தை எடுத்து வரீங்களா?
நிச்சயமா எல்லா ஒவ்வொரு விஷயத்திலும் காவல்துறையுடைய அலட்சியம், ஸ்டேட்டு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி கிரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எப்படி அனௌன்ஸ் பண்ணணும், எப்படி ஒரு பேரிகேடு வைக்கல, எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறோம்.
கூட்டம் அதிகமாக ஏன் கேன்சல் பண்ண?